Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
This is the beginning of Asura's life. Pravritti and Nivritti. Pravritti means the, what is called incentive, which makes there is a grain of sugar and the ant knows there is a grain of sugar, he is running after it. That is pravritti. And nivritti means I have passed my life in this way, but it is not actually my progress of life. I should stop this way of life. I should go to the spiritual realization. That is Nivritti Marga. There are two ways, pravritti and nivritti. Pravritti means we are going to the darkest region. Adanta gobhi visatang tamasa. Because we cannot control our senses, Adanta means uncontrolled, and go means senses. Adanta gobhi visatang tamasa. Just like we see varieties of life, so there is life also in the hell, Tamisha. So, either you go to the hellish condition of life or you go to the path of liberation. Both ways are open to you. So if you go to the hellish condition of life, that is called Pravritti Marga, and if you go towards the path of liberation, that is Nivritti Marga.
Our this Krishna consciousness movement is training of Nivritti Marga. The basic principle, so many no's. No means nivritti. No illicit sex, no meat eating, no gambling, no intoxication. So this is the no path. So that they do not.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ கடந்த சில நாட்களாக மனிதனுடைய இயல்பு என்ன, அதில் அசுரத்தன்மை உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஏன்னா சாஸ்திரத்தில் ரெண்டு மார்க்கம் இருக்குங்கிறார். ஒன்று பிரவிற்த்தி மார்க்கம், இன்னொன்று நிவிருத்தி மார்க்கம். ஸோ பிரவிற்த்தி மார்க்கம் அப்படின்னா அவங்க தங்களுடைய ஆசையை நிறைவேற்றி புலன்களை அனுபவித்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை இருண்ட பிரதேசத்துக்கு கொண்டு செல்கிறார்கள். ஏன்னா அவங்களுடைய ஒரே நோக்கம் என்ன? இந்த வாழ்க்கையை நாம் பொருளை ஈட்டணும், அதன் மூலமாக நான் அனுபவிக்கணும். இதுதான் பொதுவாக இன்றைக்கி மக்கள் பூரா நினைக்கிறாங்க. அது பிரவிற்த்தி மார்க்கம் அப்படிங்கிறார். அதே தான் சாஸ்திரமும் சொல்கிறாரு. அதாந்த கோபீர் விஷதாம் தமிஸ்ரம். அதாந்த அப்படின்னா இருட்டு பகுதிகள், கோனா புலன்கள். புலன்களை கட்டுப்படுத்த முடியாததுனால அவங்க புலன்களை அனுபவிக்கிறதுக்காக தங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பயன்படுத்திக்கிறார்கள். அப்போ தமிஸ்ரம் அப்படின்னா நரகம். அப்போ அவங்க எங்கே போகிறாங்க? நரக இடத்துக்கு போகிறார்கள். இருண்ட பாதையை நோக்கி முன்னேற்றம் அடைகிறார்கள். ஸோ பிரவிற்த்தி மார்க்கம். பட் இன்னொரு மார்க்கம் இருக்குது, என்னது? நிவிருத்தி மார்க்கம். நிவிருத்தி அப்படி மார்க்கம்னா அது ஆன்மீக பாதையை நோக்கி செல்லும் மார்க்கம். அப்போ எப்போ நாம் புலன்களை கட்டுப்படுத்தி ஆன்மீகத்தை நோக்கி நாம் செல்கிறோமோ அப்போ என்ன ஆகுது? நிவிருத்தி மார்க்கம். நிவிருத்தி அப்படின்னா இல்லை அப்படிங்கிறாரு. இல்லைன்னா புலன்களுக்கு சில கட்டுப்பாட்டு விதிகளை நமக்கு சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் மனித பிறவி.
ஸோ மனித பிறவி வந்து சாதாரண மிருகப்பிறவி மாதிரியா நாம் வாழ்க்கை வாழக்கூடாது. என்ன சொன்னார் இல்லையா, மிருகங்கள் வந்து இந்த நாலு தான் செய்யும்: உண்ணுதல், உறங்குதல், தற்காத்து கொள்ளல், இனவிருத்தி செய்து கொள்ளல். அதுக்கு மட்டும்தான் அது தன்னுடைய புலன்களை அது பயன்படுத்தும். இப்போ நாமளும் அதே இதே செய்து கொண்டே இருந்தால் நாம் எங்கே போயிடுறோம்? பிரவிற்த்தி மார்க்கத்துக்கு நாம் போகிறோம். ஸோ நிவிருத்தி மார்க்கம் அப்படின்னா அது இல்லை. அதான் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய நோக்கம் அப்படிங்கிறார் பிரபுபாதர். அதனால் இப்போ அடிக்கடி பிரபுபாதர் என்ன சொல்கிறேன்னா, கிருஷ்ண பக்தியை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏன்னா கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் வந்து நமக்கு வந்து பிரபுபாதர் வந்து சில சாதனைகளை நமக்கு கொடுக்குறார். அப்போ அந்த சாதனைகளை நாம் பயிற்சி பண்ண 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 தான் இந்த பிரவிற்த்தியிலிருந்து நாம் நிவிருத்தி மார்க்கத்துக்கு வர முடியும். ஏன்னா இன்றைக்கி நாம் எல்லோருமே அப்படி தான் இருந்திருப்போம். இப்போ நம்ம எடுத்தோன்னே யாரும் பக்தர்களாக வரலை. நாம் எல்லாருமே இந்த மாதிரியா புலன்களை அனுபவிப்பதற்காக பல விஷயங்களை நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் எப்போ நாம் கிருஷ்ண பக்தியை எடுத்துட்டு அதை கடைப்பிடித்து அதை நாம் பயிற்சி பண்ண போடும்பொழுது தான் நாம் அந்த பிரவிற்த்தியிலிருந்து விடுபட்டு நிவிருத்திக்கு நம்மளால் வர முடிகிறது. அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், கிருஷ்ண பக்தியை எடுத்துக்கொண்டு பயிற்சி செய்யுங்கள், ட்ரைனிங் பண்ணுங்கள் அப்படிங்கிறார். ஏன்னா இன்றைக்கி ஆன்மீகங்கிற போர்வையில் கூட அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, அதுவும் பிரவிற்த்தி தான் ஆன்மீகங்கிற போர்வையில். ஆனால் நிவிருத்தினா தெளிவாக நாம் வந்து, அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள், அதில் நீங்கள் பயிற்சி செய்யுங்கள். இப்போ நம்மளும் அப்படி தான் இருந்தோம். ஏற்கனவே 42 வயசுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாமே பக்தி தவிர வேறு எல்லாம் பண்ணிட்டோம். ஆனால் பக்திங்கிற போர்வையில் பண்ணோம். ஆண்மை உண்மையில் அதெல்லாம் பக்தியே இல்லை. ஏன்னா நம்ம வந்து பிரவிற்த்தி மார்க்கத்தில் இருக்கோம். ஆனால் நிவிருத்தி மார்க்கம் அப்படின்னா கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் பிரபுபாதர் வந்து தெளிவாக சொல்லிட்டார். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல். போதைப் பொருள்கள் சாப்பிடக்கூடாது, தவறான உறவு வைத்து கொள்ளக்கூடாது, அசைவ உணவு ஏற்றுக்கொள்ளக்கூடாது, சூதாடக்கூடாது. இல்லை நீ அப்படின்னா இல்லை, இல்லை, இது இல்லை, இது இல்லை. அதுதான் நம்முடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய தத்துவம் முக்கியமே அதான். ஏன்னா முதலே சொன்னார் இல்லையா, கோபிர் விஷதாம் தமிஸ்வரம். கோபினா அந்த புலன்களை அவங்களால என்ன செய்ய முடியல, கட்டுப்படுத்த முடியாதனால பிரவிற்த்தி மார்க்கத்தில் உள்ளவங்க இருண்ட பகுதியை நோக்கி செல்லுகிறார்கள்.
ஏன்னா பிரபுபாதர் அடிக்கடி சொல்கிறார், இந்த உலகத்தில் ரெண்டே விஷயந்தான், ஒன்று இருட்டு, இன்னொன்று வெளிச்சம். அப்புறம் என்ன? ஒன்று மாயை, இன்னொன்று கிருஷ்ணர், அவ்வளோதான். ஒன்றும் நம்ம மாயைக்கு சேவை செய்வோம், இல்லைன்னா கிருஷ்ணருக்கு நம்ம சேவை செய்வோம். எப்போ நம்ம மாயைக்கு சேவை செய்கிறோமோ அப்போ இருண்ட பகுதிக்கு நாம் செல்கிறோம். அதுதான் பிரவிற்த்தி மார்க்கம் அப்படின்னு சொல்கிறார். எப்போ நாம் பகவானுக்கு சேவை செய்கிறோமோ அப்போ நாம் எல்லோரும் நிவிருத்தி மார்க்கத்துக்கு வந்துடுறோம். அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு இந்த ISKCON அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம்ங்கிறத ஏற்படுத்தி அதனோட முக்கியத்துவத்தை அவர் மேலை நாடுகளில் பிரச்சாரம் பண்ணார். இன்றைக்கி இந்தியா பூரா பிரச்சாரம் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இப்போ அதனால் பிரபுபாதர் சொல்கிறார், கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், பயிற்சி செய்யுங்கள். ஏன்னா இன்றைக்கி நிறைய பிரச்சனை என்னென்னா, பயிற்சி யாருமே எடுத்துக்கொள்ளல. பயிற்சி எடுத்துக்கொள்ளாதனால தான் அவங்களால பிரவருத்தி மார்க்கத்திலேயே இருந்துக்கிறாங்களே தவிர நிவிருத்தி மார்க்கத்துக்கு யாரும் வர்றதில்லை. அதனால தான் பிரபுபாதர் சொல்லி தெளிவாக சொல்லிட்டார், பிரவருத்தினா என்ன, நிவிருத்தினா என்ன. ஸோ அதனால் பக்தர்கள் வந்து நம்ம ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம் இன்னும் ISKCON நம்ம பக்தியில் இருக்கோம்னு சொல்லிட்டு இன்னும் பிரவருத்திலே இருந்தோம்னா அது ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால தான் பிரபுபாதர் நிவிருத்தி மார்க்கத்துக்கு வாங்க. அப்போ எது எது தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அதை பூரா நம்ம விளக்கிடணும், எதை எதை ஏற்றுக்கொள்ளணுமோ அதை ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் பிரபுபாதர் வந்து இன்றைக்கு உள்ள காலம், இடம், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நமக்கு என்ன கொடுத்துருக்காரு, புலன்களுக்கு சுவை தேவைதான், ஆனால் உயர்ந்த சுவையில் ஈடுபடுத்தப்படும் பொழுது தாழ்ந்த சுவை தானாக சென்றுவிடும். ஏன்னா புலன்களுக்கு வந்து இயற்கையிலே சுவை தேவை. ஏன்னா இப்போ இங்கே சொல்றார் கோபீர் அப்படின்றது கஷ்டம்தான். ஆனால் பிரபுபாதர் நமக்கு வந்து உயர்ந்த சுவையை கொடுத்துட்டார். அப்போ உயர்ந்த சுவை நாம் செல்லப்படும் பொழுது தாழ்ந்த சுவை தானாக போயிடும். ஏன்னா பகவத்கீதை சொல்கிற பரம் திருஷ்டுவா நிவர்த்தந்தே. உயர்ந்த சுவையில் நம்முடைய புலன்களை ஈடுபடுத்தப்படும் பொழுது தாழ்ந்த சுவை தானாகவே சென்றுவிடும். அதனால தான் நமக்கு வந்து விக்கிரக வழிபாடு கொடுத்துருக்கார். கண்ணால் பகவானை பாருங்கள், காதால் பகவானுடைய நாமத்தை சொல்லுங்கள், கேளுங்க, நாக்கால பிரசாதத்தை சாப்பிடுங்க, பக்தி சேவையில் ஈடுபடுங்க. அப்போ இயற்கையிலேயே புலன்களுக்கு சுவை கிடைக்கப்பட்டவுடன் தாழ்ந்த சுவைக்கு தானாக விலகிவிடும். இதுதான் ரகசியம். பிரபுபாதர் வந்து இன்றைக்கி உள்ள காலத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டார். பட் நாம் எல்லோரும் அதை சின்சியராக டெடிக்கேட்டடாக நாம் செய்கிறதெல்லாம் நிவிருத்தியா பிரவிற்த்தியா அப்படிங்கிற நாம் நல்லா செக் பண்ணிக்கணும். ஸோ இன்றைக்கி பிரபுபாதர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், பிரவிற்த்தி மார்க்கம் அப்படின்னா நாம் இருளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
நல்லா புரிஞ்சுக்கிறணும். நிர்விருத்தி மார்க்கம்னா நாம் ஆன்மீகத்திலே முன்னேறுகிறோம். அதனால் இந்த ரெண்டு மார்க்கம் இந்த உலகத்தில் இருக்குது. அப்போ நாம் நிவிருத்தி மார்க்கத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு தான் நாம் எல்லோரும் கிருஷ்ண பக்தியில் பயிற்சி பண்ணோம்னா சுலபமாக நாம் பகவானுடைய இலக்கை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ அடுத்த வாரம் நமக்கு வந்து அது ராதாஷ்டமி வந்துடுது. ஸோ எல்லா பக்தர்களும் ராதாஷ்டமியை நாம் இன்னும் சிறப்பாக நம்ம கொண்டாட இருக்கிறோம். எப்படி ஜென்மாஷ்டமியை நம்ம இப்போ சொன்னார் இல்லையா, பிரவிருத்தி மார்க்கம், நிவிருத்தி மார்க்கம். ஸோ நிவிருத்தி மார்க்கத்தில் வந்து நிறைய செயல்கள் செய்கிறோம். செயல்கள் செய்யாமல் யாரும் இருக்க முடியாது. அப்போ நம்ம ராதாஷ்டமிக்கு என்ன செய்யலாம்? அப்போ ராதாஷ்டமிக்கு நம்ம எப்படி ராதாராணியுடைய புகழை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறது? ஏன்னா ராதாராணியுடைய கருணை இல்லாமல் நம்ம பகவானை அடைய முடியாது. அந்த ராதாராணியுடைய புகழை நம்ம பரப்புவதற்கு நல்ல வாய்ப்பு நமக்கு. ஸோ அதனால் எல்லோரும் அவங்க உறவினர்கள் எல்லாரையும் அன்னைக்கு நம்ம கூப்பிட்டு வரலாம். அது தமிழ் பிளான் பண்ணிக்கிங்க எல்லோரும். அடுத்து சொன்னேன் நேற்று இது பத்திர பூர்ணிமா. ஸோ 7ஆம் தேதி செப்டம்பர் 7ஆம் தேதி வந்து பத்திர பூர்ணிமா. ஸோ அன்னைக்கு நாம் எல்லோரும் பாகவதத்தை விநியோகம் பண்ணணும். பாகவத்தை நம்ம வாங்கலாம், அன்னைக்கு யாரும் விநியோகம் பண்ணலாம். அதை எல்லாருமே முன்னாலேயே நீங்கள் எல்லோரும் பெயர் கொடுத்துருங்க. ஏன்னா எல்லா பக்தர்களும் ஒவ்வொரு செட்டு, நான் வந்து 500 செட்டு கொடுக்குறதாக வாக்குறுதியும் கொடுத்துட்டோம். நாங்கள் ISKCON THIRUPPALAI சார்பாக 500 செட்டு நம்ம இப்போ ஏற்கனவே நம்ம 110 செட்டு கொடுத்துருக்கோம் 2-3 மாதத்தில். இப்போ நம்ம இந்த மாதம் 500 செட்டு நம்ம கொடுக்குறதாக பேர் கொடுத்துருக்கோம். ஏன்னா கேட்டாங்க இஸ்கான்லேருந்து எல்லோரும் என்ன புக்கு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பெனி மாதிரி வச்சு நடத்துகிறாங்க. அதில் நம்ம ISKCON திருப்பாலையிலேருந்து நாங்கள் 500 செட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் பக்தர்கள் எல்லோரும் அவங்கவுங்க அவங்க புக் பண்ணுங்க. எல்லோரும் அங்கே புக் ஸ்டாலில் வந்து தன்மயி மாதாஜிட்ட எல்லோரும் புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா பாகவதம் நம்ம வந்து ஆர்டர் போட்டு வாங்கணும். நம்ம எல்லோரும் புக் பண்ணிங்க. அது போக சொன்னேன் இல்லையா, உங்கள் நண்பர்கள் உறவினர்கள். ஏன்னா இப்போ சொன்னேன் இந்த பிரவிருத்தி மார்க்கம் நிர்விருத்தி மார்க்கம். ஆக நம்ம வந்து பணத்தை செலவழிக்கிறது எதுக்காக அப்படிங்கிறத சிந்திக்கணும் ரொம்ப. ஏன்னா இன்றைக்கி எல்லாத்துக்கும் பிரச்சனை என்னென்னா பணத்தை எப்படி செலவழிக்கணும்னு யாருக்குமே தெரியலை. அது ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுத்தோம்னா அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு.
அதுவும் அன்னைக்கு நம்ம பத்திர பூர்ணிமா அன்னைக்கு நம்ம பாகவதத்தை விநியோகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உன்னதமான விஷயம். ஸோ பக்தர்கள் எல்லோரும் அதை வந்து ஊக்கமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு எல்லோரும் புக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அவங்கள்ட்ட கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா அது வந்து ஒரு செட்டு 7500 ரூபா வரும். ஸோ அதனால் நம்ம ISKCON THIRUPPALAI சார்பாக நம்ம 500 செட்டு ஆர்டர் புக் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லோரும் அதில் கலந்து கொண்டு நம்முடைய ISKCON THIRUPPALAI நல்ல பிரபுபாதருக்கு சேவை செய்ய. நேற்று படித்தேன் நான் பிரபுபாதருடைய வாழ்க்கை வரலாறு. சரி, பிரபுபாதர் அந்த புத்தக விநியோகம் பண்ணும்போது தான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாராம். இப்போ அவர் வந்து சொல்கிறார் அவங்க பக்தர்களுக்கு, உங்களுக்கு வந்து கிருஷ்ணருடைய அருள் கோடி கோடி மடங்கு கிடைக்கும்னு சொல்கிறாராம். எவ்வளவு? அப்போ வந்து பக்தர்கள் இதுவரை பிரபுபாதர் இந்த மாதிரியா சொன்னதே இல்லை. ஆனால் கிருஷ்ணா புக்கு, பகவத்கீதையெல்லாம் அப்போ வந்து அப்போ தான் ஃபஸ்ட்டு விற்கிறாங்க. 7 புக்கு, 10 புக்கு, 20 புக்கு அப்போ விற்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பிரபுபாதர் வந்து சொல்கிறார், உங்களுக்கு கிருஷ்ணனுடைய ஆசீர்வாதம் கோடி கோடி மடங்கு உங்களுக்கு இருக்கும், கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதே தான் நமக்கும். இப்போ நாமளும் புத்தகங்களை விநியோகம் பண்ணோம்னா பகவானுடைய கருணை நமக்கும் கோடி கோடி மடங்கு கிடைக்கும். ஏன்னா சாஸ்திரங்களை விநியோகம் பண்ணுறது இருக்கிறே உன்னதமான விஷயம். அதுவும் அந்த தேதியில், அந்த திதியில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த திதியில் பத்திர பூர்ணிமா திதி அன்னைக்கு நீங்கள் எல்லாம் பெயர் கொடுத்துருங்க. நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். 2 செட்டாக வச்சுக்கலாம். காலையில் ஒரு ஷிஃப்ட்டு, ஈவினிங் ஒரு ஸ்டெப் வச்சுக்கலாம். ஸோ காலையில் வர்றவங்களாம் காலையில் வர சொல்லிடலாம். நம்ம அன்றைக்கி வச்சு பூஜையெல்லாம் பண்ணி நம்ம எல்லாருக்கும் அதை விநியோகம் பண்ணலாம். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்க. ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பக்தர்கள்.
Children's JPS Children's School volunteers.
நேற்று அனௌன்ஸ் பண்ணேன், ஜேபிஎஸ் ஸ்கூலுக்கு வந்து 5ஆப்புக்கு கீழே உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் வாலண்டியர்ஸ், அதாவது பெற்றோர்கள். ஏன்னா காலையில் 10 மணிக்கு மேலே நம்ம எல்லோரும் ஃப்ரீயாக தான் இருக்கிறோம். அதனால் சேவை பண்ணலாம். அங்கே அப்படியே நீங்களும் கற்றுக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்கூல் வந்து இப்போ அடுத்த லெவல் நம்ம போக போகிறோம். NCERTவியில் வந்து நமக்கு வந்து சிலபஸ் எல்லாம் அப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி கொடுத்துருக்கோம். நெருக்கி அது அப்ரூவ் ஆயிரும். இப்போ அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா இந்த ஸ்கூலையே நம்ம பல இடங்களை நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஆனால் என்ன வேணும்? டீச்சர் வேணும், டீச்சர்ஸ் வேணும். ஏன்னா நம்ம வந்து புதுசாக இந்த சிலபஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
கவர்மெண்ட்டும் அதை அப்ரூவ் பண்ண போகுது. அப்போ நம்மளே கற்றுக்கிட்டோம்னா நம்ம வந்து டீச்சிங் அண்டு ப்ரீச்சிங் இதை வந்து ரொம்ப சுலபமாக செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் நேரத்தை தவற விடாமல் மாதாஜிகள் யாரும் 10-11 மணிக்கு மேலே ஃப்ரீயாக உள்ளவங்க எல்லோரும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். சுந்தர் கிருஷ்ணச்சந்திராஸ் பிரபுட்ட கான்டாக்ட் பண்ணி, ஆமாம், ஏன்னா நம்மளுடைய நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிறணும். ஒரு நிமிஷத்தை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் பலவிதமான இதுகளை நம்ம ரெடி பண்ணுறோம். சின்ன சின்ன கதைகள் மூலமாக நிறைய விஷயங்களை அதில் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அதில் எல்லோருடைய ஒத்துழைப்பும் தேவைப்படுது. அதனால் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு வந்து கலந்து கொள்ளுங்கள்.